உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
நேயர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 198 நாட்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில இஸ்ரேல் விஸ் ஈரான் என்ற அளவு கடந்த ஒரு வார காலமாக இந்த போர் என்பது விரிவடைஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. தொடர்ந்து இஸ்ரேல் ஈரான் மேலே தாக்குதல் நடத்தக்கூடிய எல்லா விஷயங்களையும் முன்முனைப்போடு செஞ்சிட்டு இருக்கு. அந்த வேளையில சில தாக்குதலை நடத்த முயற்சி செஞ்சு தோல்வியும் அடைஞ்சிருக்கு. அதை டிராமாவாக அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடைய படைகளை வைத்து திசை திருப்பக்கூடிய ஒரு வேலையும் செஞ்சிட்டு இருக்கு. மேலும் கூடுதலாக சவுதி அரேபியாவில் இன்னைக்கு ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வந்திருக்கு. அங்கே இருக்கக்கூடிய பாட புத்தகத்தில் குரானுடைய வசனங்கள்லாம் நீக்கப்படுது அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம். வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய செட்டிலர்ஸ் தீவிரவாத அமைப்புகளுக்கு இன்னைக்கு அமெரிக்கா தடை விதிக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்திருக்கு. ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட அந்த மேற்கு கரையில மனித உரிமை மீறல்கள் நடக்குது, அங்கே தேவையில்லாத கைதிகள் நடக்குது. கிட்டத்தட்ட 10,000க்கு அதிகமான வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய பலஸ்தீன மக்கள் எல்லாமே கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இவர்கள் எல்லாமே ரமல்லா பகுதிகளில் அடைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ இந்த தீவிரவாதிகளை இஸ்ரேல் ஆட்சி செய்து கொண்டிருந்த சமயத்திலேயே தடை செஞ்சிருக்கு. அது எப்படின்னா, வெளிப்படையாக தடை செய்யும், உள்ரங்கமாக இவர்களுக்கு துப்பாக்கி தோட்டம் அன்யூனிஃபார்ம்ல தான் இருப்பாங்க. எந்த பலஸ்தீன் மக்களை பார்த்தாலும் அடிச்சு கொள்ளுவானுங்க, அந்த நிலப்பகுதியை பிடுங்குவாங்க, இப்படியே செய்துட்டு கொண்டு இருப்பாங்க. ஒரு டெரரிஸ்ட் மூவ்மெண்ட் தான் சொல்ல முடியும். ஸோ இந்த மூவ்மெண்ட்டுக்கு உலக அளவில் அழுத்தம் வந்திருக்கனால அமெரிக்கா இன்னைக்கு போலியாக ஒரு தடையை விதிக்குன்னு சொல்லுது. இந்த அமைப்புடைய பேர் பார்த்தீங்கன்னா நெட்சா யெஹூடா என்று சொல்லக்கூடிய ஒரு பெட்டாலியன் குரூப்பை போல இவங்க இயக்கிட்டு இருக்காங்க. முதல் முறையாக இஸ்ரேலுடைய இந்த ராணுவ பிரிவு மீது அமெரிக்கா பொருளாதார தடை விதிக்குதுன்னு சொல்லிட்டு ஆக்சியோஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கு. அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அமெரிக்கா இரண்டு வகையான நாடங்களை ஆடுது. ஒரு பக்கம் சில விஷயங்களை தடை செய்து, இன்னொரு பக்கம் தாராளமாக பொருளாதார இராணுவ உதவிகளை கொடுத்து இந்த தாக்குதலை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி கொண்டு போகுது. இதே வேளையில் அமெரிக்காவுடைய ஆண்டனி பிளிங்கன் வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரஷ்யா, ஈரான், வடகொரியா, சீனா போன்ற நாடுகள் ஆபத்தான நாடுகள், இந்த நாடுகளை தடை செய்யணும், இவங்க கிட்டத்தட்ட விட்டா யூரோப் கண்ட்ரி எல்லாத்தையும் விழுங்கிடுவாங்க அப்படிங்கிற அளவு இன்னைக்கு பயத்தோடு இன்னைக்கு வந்து ஆண்டனி பிளிங்கன் தனது கருத்தை பதிவு செஞ்சுட்டு இருக்கிறாரு. அவர் ஏன் இந்த கருத்தை பதிவு செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் அச்சுறுத்தும் தீவிரவாத தன்மையோடு இருக்கிறாங்க அப்படிங்கிற சொல்லின் வழியாக நாங்கள் இந்த செனட் அவை ஒதுக்கக்கூடிய பல பில்லியன் டாலர்கள் இராணுவ தளவாட உதவிகள் என்பது நியாயம்தான், இஸ்ரேல் தன்னை பாதுகாத்துக் கொள்ள தான் இதெல்லாம் செய்யுது அப்படிங்கிற ஒரு நிலையோடு இந்த செய்தியை கொண்டு போய் ஆண்டனி பிளிங்கன் உலக அளவில் சேர்த்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால பார்க்க முடியும். அடுத்து இஸ்ரேல் பல்வேறு நாடுகள்ல இந்த அக்டோபர் 7லிருந்து நடக்கக்கூடிய இந்த போர்ல கூலிப்படைகள் மற்றும் வாடகை இராணுவங்களை வாங்கி தான் இந்த போரை வந்து மூவ் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். அப்படி வாடகை இராணுவங்கள் வாங்கக்கூடிய சமயத்தில் ஒரு அயோக்கிய நாயன் தொடர்ந்து சிறுவர்கள் குழந்தைகளை குறி வச்சு கொண்டு கொண்டு இருந்திருக்கான். இவனுடைய தாயகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ். இந்த பிரான்ஸ் நாட்டை சார்ந்த இவனுடைய மாதச்சம்பளம் 15 யூரோப் டாலர், 15,000 யூரோப் டாலர். இப்படி வாங்கி கொண்டிருந்து இப்படி குழந்தைகளை குறிவைத்து கொண்டிருந்த இந்த அயோக்கிய வெறிபிடித்த நாய் நேற்றைய தினம் அல் கசாம் பிரிகேடரால குறிவைத்து கொல்லப்பட்டிருக்கிறார். நிச்சயமாக இது போன்ற மனித மிருகங்களை அல் கசாம் பிரிகேட்டர் வேட்டையாடுவதில் தவறில்லை அப்படிங்கிறதான் போர் வல்லுநர்களுடைய கூற்றாகவும் காணப்படுகிறது. மறுபக்கம் நேற்றைய தினம் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நிச்சயமாக அல் கசாம் பிரிகேட்டர் அறிவுபூர்வமாக எந்த அளவு செயல்படுது மற்றும் வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய போராளிகள் எந்த அளவு செயல்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த செய்தி எடுத்துக்காட்டு. குறிப்பாக வெஸ்ட் பேங்கை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய போராளி குழுக்களுக்கு இராணுவ தளவாடங்கள், ஆயுதங்கள் எல்லாமே ஈரான் ஜோர்டான் வழியாக கொண்டு வரக்கூடிய பல்வேறு முயற்சிகள் ஈடுபட்டுச்சு. அப்படி முயற்சிகள் ஈடுபடக்கூடிய சமயத்தில் இஸ்ரேல் பல அடிப்படையில் அந்த ஆயுதங்களை எல்லாம் பிடுங்கி நேரே அது இஸ்ரேலுக்கும் இன்னும் உக்ரைனுக்கும் கொண்டு போய் கொடுக்குது. அதாவது திருடி வேற பக்கத்தை கொண்டு போய் கொடுக்கக்கூடிய செயலில் ஈடுபட்டுச்சு. அப்படி இருந்தும் ஈரான் சில மூவ் பண்ணி வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய போராளி குழுக்களுக்கு ஆயுதத்தை கொடுத்துச்சு. அந்த அடிப்படையில் வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய சில போராளி குழுக்கள் இஸ்ரேலுடைய துருப்புக்களுக்கு எதிராக இன்னைக்கும் போராடி கொண்டு தான் இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு போராளி குழு அங்க இருக்கக்கூடிய, அதாவது குறிப்பாக ரமல்லா என்று சொல்லக்கூடிய இடம், ரமல்லாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இடம், இந்த வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு செட்டில்மெண்ட் பகுதி. இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா ஒரு கொடியை, பலஸ்தீன் கொடியை வந்து அந்த இடத்துல ஊண்டி வச்சுட்டு போயிருது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய செட்டிலர்ஸ் தீவிரவாதி என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா நேரடியாக போய், அதான் பலஸ்தீன் கொடினாலே பிடிக்காது இல்லை, பிடிங்கி வீசிடுவானுங்க, எரிச்சிருவாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நேராக போகிறான். போய் அந்த கொடியை பிடுங்கி வீசுறதுக்காக அப்படி கையை வச்சு அப்படி கொடி எடுக்கிறான். அந்த இடத்துல அந்த கொடிக்கு கீழே ஒரு பாம்பு வச்சிருப்பாங்க போல, ஒரே வெடி வெடிச்சு அந்த இடத்துல அவன் காலி போல. இந்த அளவு நுணுக்கமாக, அதாவது நீ எந்த அளவு வெறுப்போடு பலஸ்தீனுக்கு எதிராக செயல்படுறியோ, நீ வெறுக்கக்கூடிய, நீ ஒதுக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கு பின்னாடியும் ஒரு ஆபத்து இருக்கு, எங்களை நீ தொட முடியாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை தான் இன்னைக்கு வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய போராளிகள் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து டெல்லவியூல இன்னைக்கு மிகப்பெரிய போராட்டத்தை அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே, யூத மக்கள் எல்லாமே எடுத்துட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அக்டோபர் 7க்கு அப்புறம் பணைய கைதிகளுடைய உறவினர்கள் எல்லாமே பல கட்ட அடிப்படையில போராட்டம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அவர்கள் மேல கண்ணி வெடி போட்டு அவர்களை பல அடிப்படையில கைதும் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா அவர்கள் விடுவதாக கிடையாது. இன்னைக்கு டெல்லவியில உட்கார்ந்து கொண்டு பெஞ்சமின் நெத்தன்யாகு பதவி விலக வேண்டும், எங்களது உறவினர்கள் அனுதினமும் அங்கே இறந்துட்டு இருக்கிறாங்க. யார் மூலம்? அல் கசாம் பிரிகேட்டர் மூலம் கிடையாது, இஸ்ரேலுடைய IDF தீவிரவாத அமைப்பின் மூலமாக. அவர்கள் தவறான முறையில அல் கசாம் பிரிகேட்டர் கொள்றோம் சொல்லிட்டு எங்களுடைய உறவினர்கள் பணைய கைதிகளை கொண்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற அடிப்படையில பெஞ்சமின் நெத்தன்யாகு பதவி விலக வேண்டும், இந்த ஆட்சி கலைக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வந்து இன்னைக்கு டெல்லவியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே எடுத்துக்கொண்டிருக்கிறார். அடுத்து சமீபமாக கிடைச்ச ஒரு செய்தி, சலோமியா என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய இடத்தை நோக்கி ஃபுர்கான் 2 என்று சொல்லக்கூடிய ஏவுகணை ஏவப்பட்டு சில இடங்கள்ல தாக்குதல் நடைபெற்றிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. யார் இதை தாக்குதல் நடத்தினா? ஃபுர்கான் என்பது ஈரான் கைவசமும் இருக்கு, ஹிஸ்புல்லா கைவசமும் இருக்கு. ஸோ யார் இந்த ஃபுர்கான் ஏவுகணை ஏவிருக்கா அப்படிங்கிற முழு தகவல் இன்னும் கிடைக்கல. ஆனால் இந்த தாக்குதல் நடந்ததான செய்திகள் என்பது இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக வந்து கொண்டு தான் இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு ஹூதிக்களுடைய அன்சாருல்லாக்களுடைய தலைவர் அப்துல் மாலிக் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை இந்த உலகத்திற்கு சொல்லியிருக்காருன்னு தான் சொல்ல முடியும். என்ன அதிர்ச்சிகரமான செய்தின்னு கேட்டீங்கன்னா, சவுதி அரேபியா தொடர்ந்து அக்டோபர் 7க்கு அப்புறம் இஸ்ரேலோட நார்மலைசேஷன் வச்சுக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு பாடாப்பட்டுட்டு இருக்குது. அதற்காக பல டிமாண்டுகளை கூடி வச்சுச்சு. ஆனால் இஸ்ரேல் காது கொடுத்து கூடி கேட்கல. என்ன டிமாண்டுன்னா, நீங்கள் தனி பலஸ்தீனத்தை அமைச்சு கொடுங்க, அல்ல அக்ஸாவி மையமாக வச்சு தனி நாடை அமைச்சு கொடுங்க அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தையில இதை நீங்கள் செய்யாமல் உங்களுக்கு கூட நார்மலைசேஷனே கிடையாதுன்னு சொல்லிட்டு விலகிருச்சு. சொன்ன சவுதி அரேபியா எப்படி இருக்கணும், இந்த தேதி வரைக்கும் உறுதியாக இருக்கணும்ல அதில். ஆனால் 2 தினங்களுக்கு முன்னாடி அமெரிக்காவுடைய ஜோ பைடனுக்கு கால் பண்ணி ஜோ பைடன் சொல்கிறாங்க, நாங்கள் நார்மலைசேஷன் இஸ்ரேலோட வச்சுக்க விரும்புகிறோம், ஆனால் தனி பலஸ்தீனத்தை அமைச்சு கொடுங்க, ஜோ பைடனே நீங்கள் போய் பேசுங்கன்னு சொல்லிட்டு சவுதி அரேபியா கெஞ்சுது. அதுக்கு ஜோ பைடன் சொல்கிறாரு, நாங்கள் அழுத்தம் கொடுக்குறோம், இஸ்ரேல்கிட்ட நாங்கள் சொல்லி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பம்மாத்து வேலையும் அமெரிக்கா செஞ்சுட்டு இருந்துச்சு. ஸோ இந்த வேலையில தான் இன்னைக்கு நார்மலைசேஷன் வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல உறுதியாக இருக்குது. ஸோ நார்மலைசேஷன்னா என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணும் போதோ, சவுதி அரேபியா என்ற நாட்டை மேற்குலக நாடாக மாற்றணும் அப்படிங்கிறது தான் நார்மலைசேஷன். அதில் பொருளாதார தேவையெல்லாம் இருக்குது, மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அந்த பொருளாதார தேவை எல்லாமே எப்படி அமையுதுன்னா, மேற்குலகத்தில் இருக்கக்கூடிய ஆபாச நடனங்கள், மேற்குலகத்தில் நீங்கள் என்னென்ன பொழுதுபோக்காக பார்க்குறீங்களோ எல்லாமே சவுதி அரேபியாக்குள்ளே வரணும். காரணம் 2050களெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளம் என்பது குறைஞ்சிரும். உங்களுக்கு தெரியும், எண்ணெய் வளத்தை பொறுத்த வரைக்கும் மத்திய கிழக்கில் இறைவன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு வரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்கள், அதாவது குருடாயில் எடுத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 48% குருடாயில் என்பது வெறும் மத்திய கிழக்கு நாடுகளில் மட்டும் கிடைச்சிட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உலகத்தில் இந்த கச்சா எண்ணெய் என்று சொல்லக்கூடிய இந்த ஆயில் என்பது கிட்டத்தட்ட உலகம் ஒட்டுமொத்த உலகத்தை கிடைக்கிறதுல 30% வந்து மத்திய கிழக்குல தான் கிடைச்சிட்டு இருக்குது. ஸோ அந்த அளவு இறைவன் வந்து இதை வந்து ஒரு பாக்கியம் புரிந்த பூமியாக மாற்றி இருக்கிறான். குறிப்பாக வரலாற்று சான்று எடுத்தீங்கன்னா பல பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி பூமிக்கடியில் இருக்கக்கூடிய டெட்லேட்டுகள் என்று சொல்லக்கூடிய அந்த அடுக்கு தகடுகள் எல்லாமே உரசக்கூடிய அந்த வேலையில பூமிக்குள்ள பல காடுகள், மலைப்பகுதிகள் மற்றும் பல்வேறு இடங்கள் எல்லாமே பூமிக்குள்ள புதஞ்சனால மேலும் அங்க நீரூற்றுக்கள்லாம் முன்னாடி இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்களும் சொல்லப்படுவதால இது பூமிக்குள்ள புதஞ்சனால பல ஆயிரம் வருடங்கள் கழித்து அது பெட்ரோலாகவும் குருடாயிலாகவும், குருடாயில் ஆறாட்ட ஓடும் உங்களுக்கு சவுதியில சில இடங்கள்ல எல்லாம். ஸோ அந்த வளம் என்பது இன்னைக்கு சவுதியில மத்திய கிழக்குல கிடைச்சிருக்கு, குறிப்பாக சவுதியில கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது ஆச்சரியம் தான். ஆனால் 2050ல இது முடிஞ்சிடும் அப்படிங்கிறதான் வல்லுநர்களுடைய கூற்றாக காணப்படுது. ஸோ இது முடிஞ்சிருச்சுன்னா பொருளாதாரம் என்பது மிகப்பெரிய தட்டுப்பாடாயிரும், சவுதி அரேபியாவுடைய அந்த வருமானம் என்பது குறைஞ்சிரும், சுகபோகமாக வாழ முடியாது. ஸோ இந்த இலக்கை நோக்கி தான் இவங்க பொருளாதார மேம்பாட்டத்திற்காக இஸ்ரேலோடு ஒரு நார்மலைசேஷன் வச்சுக்கிறாங்க. இதன் வழியாக பல ஆயுதங்கள் வரும், பல கலாச்சாரங்கள் விஷயங்களை மாற்றப்படும் அப்படிங்கிற பல செய்திகளை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதோடைய நீட்சியாக சவுதியோடைய உறவு வேணுங்கிறதுக்காக எப்படிப்பட்ட ஒரு பாதகமான செயலை சவுதி அரேபியா செய்ய காத்திருக்கு அப்படிங்கிறதான் அப்துல் மாலிக் சொல்றாரு. என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய பாட புத்தகங்கள் இருக்குல்ல, இந்த புத்தகங்கள்ல இருக்கக்கூடிய குரான் வசனங்களை எல்லாமே நீக்கப்பட வேண்டும் என்ற சில செய்திகளை, சில விஷயங்களை முன்னெடுக்குது சவுதி அரேபியான்னு சொல்லிட்டு ஹூதிக்களுடைய தலைவர், அன்சாருல்லாவுடைய தலைவர் அப்துல் மாலிக் இன்னைக்கு பகிரங்கமான குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார். அவர் சொல்லக்கூடிய வசனங்களை உங்களுக்கு நான் தெளிவாக சொல்றேன் பாருங்க. அவர் சொல்றாரு, தெஹ்ரான் IRNA யமனின் ஆளும் அன்சாருல்லா தலைவர் நான் சொல்கின்றேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு.
ஜியோனிஸ்டுகளை திருப்திப்படுத்துவதற்காக கல்வி திட்டங்களில் இருந்து சில குரான் போதனைகளை சவுதி அதிகாரிகள் நீக்கியதான குற்றச்சாட்டு வெளிப்படையாக எனக்கு தெரியுது. அப்துல் மாலிக் அல் ஹூதி அவர் சனிக்கிழமை சொல்றாரு, சவுதி ஹவுஸ் ஜியோனிஸ்டுகளை கோபப்படுத்துவதை தவிர்ப்பதற்காக பாடப்புத்தகங்களில் இருந்து குரான் வசனங்களை நீக்குகிறது என்று அவர் சொல்றாரு. குறிப்பாக யூதர்கள் செய்யும் குற்றங்களை பற்றி பேசும் வசனங்களை தணிக்கை செய்யப்படுகின்றன என்ற ஒரு விஷயத்தையும் பதிவு செய்கிறார். அதாவது குரான்ல யூதனை பத்தி அல்லாஹ் வந்து சாடுவான்ல, யூதன் எப்படிப்பட்டவன், நன்றி கெட்டவன் என்ற விஷயங்களை பல விஷயங்கள் அல்லாஹ் சொல்லுவான். இதை குரானுடைய இது பள்ளியுடைய பாட புத்தகங்களையும் சேர்த்து இருக்கிறாங்க. குறிப்பாக இந்த யூதனுக்கு எதிரான இந்த வசனங்களை தணிக்கை செய்யப்படும் என்ற விஷயத்தையும் சவுதி அரேபியா முன்னெடுக்குதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஹூதிகளுடைய தலைவர் அன்சாருல்லாவுடைய தலைவர் அப்துல் மாலிக் சொல்றாரு. மேலும் சொல்றாரு, யமன் அதிகாரி மேலும் கூறுகிறார், சவுதி ஆட்சியானது தீர்க்க தரிசன மரபுகளை முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ கல்வி திட்டங்களில் இருந்து நீக்கியுள்ளது. இது எதிர்கால சந்ததியினருக்கு பெரும் அநீதி என்று விவரிக்கிறார். இஸ்ரேலிய ஆட்சியுடனான தனது உறவுகளை இயல்பாக்குவதற்காக சவுதி அரேபியாவின் திட்டத்திற்கு இணங்க இந்த நடவடிக்கையை சாத்தியமாகும் என்று அவர் சுட்டிக்காட்டுறார். மேலும் UAE என்று சொல்லக்கூடிய ஐக்கிய அரபு எமிரகமும் இதே போன்ற ஒரு செயலில் ஈடுபட காத்திருக்கு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியும் இன்னைக்கு ஹூதிகளுடைய தலைவர் அன்சாருல்லா வெளிவைக்கிறார். அப்ப யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய பாதகமான செயல். உனது பொருளாதார தேவைக்காக குரானுடைய வசனங்களை கூட நான் பாடப்புத்தகத்திலிருந்து நீக்குவேன் அப்படிங்கிறது என்ன வகையான போக்கு? அப்ப பொருளாதாரம் மட்டும்தான் இலக்கு அப்படிங்கிறதான் சவுதியுடைய இந்த சுன்னிக்களுடைய ஆதிக்கம் கொண்டவர்கள், நாங்கள் தான் உலகத்திற்கு முன்மாதிரி, நாங்கள் தான் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமை படைத்த இஸ்லாமிய சாம்ராஜ்யம் கொண்டவர்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்துமே இன்னைக்கு பாதகமான செயலாக தான் மாறி இருக்கு. மாறாக ஈரான் என்ற நாடு சியா என்ற அந்த ஒரு குற்றச்சாட்டின் மேல் அவர்கள் விமர்சிக்கப்பட்டாலும், ஆனால் இன்னைக்கு ஒரு நல்ல நிலையிலிருந்து இந்த முஸ்லிம் சமூகத்தை கொண்டு போய் குறிப்பாக அல் அக்ஸா விஷயத்துல போராடக்கூடிய ஒரு போராளியாகத்தான் இன்னைக்கு ஈரான் இருக்கிறார்கள். அப்ப பெட்டர் தன் சவுதியோட ஈரான் என்னைக்குமே சிறப்பாக காணப்படுது அப்படிங்கிறதா இந்த செயலின் வழியாக நம்மளால் பார்க்க முடியுது. அமெரிக்கா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய தங்களது அதிகாரத்தை பயன்படுத்துவதற்காக மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய நாடையே தேர்வு செஞ்சு தான் இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் எகிப்து ஆகட்டும், ஜோர்டான் ஆகட்டும், UAE ஆகட்டும், சவுதி அரேபியா ஆகட்டும், இந்த நாடுகளை தான் பகடகாயாக பயன்படுத்தி இன்னைக்கு மத்திய கிழக்கில் இன்னைக்கு பலஸ்தீன் இஸ்ரேல் போருடைய உச்சபட்சத்துக்கு சென்றிருக்கு அப்படின்னா இந்த நாடுகளும் காரணம். குறிப்பாக இன்றைய தேதியில ஜோர்டான் ஒரு முக்கியமான காரணியாக இருந்து செயல்படுது. ஸோ லோக்கல்ல ஒரு கையால் அடியால் வேணுங்கிறதுக்காக தான் ஜோர்டானை இன்றளவும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் பயன்படுத்திட்டு இருக்கு. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.